பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்ட காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளை சார்பில் மயிலாடுதுறையில் பதினைந்து மாணவர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் கல்வி உதவித்தொகை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜ்குமார் எம்எல்ஏ வழங்கினார். தமிழக முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளை சார்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான கல்வி உதவித்தொகை மயிலாடுதுறையில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. இதில் மாவட்டம் முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் பள்ளி மற்றும் கல்லூரி பயிலும் குழந்தைகளுக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராஜகுமார் பரிந்துரையின் பேரில் ரூபாய் மூன்று லட்சம் கல்வி உதவித்தொகைக்கான காசோலை பதினைந்து மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. இதனை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகமான காமராஜர் மாளிகையில் மாவட்ட தலைவர் ராஜகுமார் எம்எல்ஏ மாணவர்களின் பெற்றோர்களிடம் வழங்கினார். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் பண்ணை சொக்கலிங்கம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.